திருச்சிற்றம்பலம். நம்முடைய ஞானாசிரிய பெருமக்கள் பாடி அருளிய திருப்பதிகங்களில் இருந்து பதிகங்களினுடைய குறிப்புகளை நாம் சிந்தித்து வருகின்றோம். அவ்வகையிலே எம்பிரான் திருஞான சம்பந்தப் பெருமான் பாடி அருளிய திருப்பதிகம் கொங்கு நாட்டு திருத்தலத்திலே அடியார்களோடு அவர் திருத்தல யாத்திரை வந்தபோது காய்ச்சலின் காரணமாக அன்பர்களெல்லாம் அவதிப்பட்ட போது அந்த காய்ச்சல் நீங்கும் பொருட்டாக பெருமானிடத்திலே விண்ணப்பித்து அந்த காய்ச்சல் நீக்கி அருளிய திருப்பதிகம் திருநீலகண்டப் பதிகம். பொதுப்பதிகமாக குறிப்பிடப்படக்கூடிய இப்பதிகம் கொங்கு நாட்டிலே திருச்செங்கோடு என்று சொல்லக்கூடிய திருக்கொடிமாடச் செங்குன்றூர் திருத்தலத்திலே பாடி அருளப்பட்ட திருப்பதிகம். அந்த திருப்பதிகத்திலே பெருமானுடைய திருத்தலத்தையும் திருக்கொடிமாடச் செங்குன்றூர் என்கின்ற திருத்தலத்தையும் பெருமானையும் குறிப்பிடாது பொதுவாகவே திருஞான சம்பந்த பெருமான் பாடி அருளியதால் அதை பொது திருப்பதிகத்தினுடைய வகையிலே நம்முடைய பெரியோர்கள் வைத்திருக்கின்றார்கள். அவ்வாறாக நம்முடைய இன்றைய சூழலிலும் தற்போது பெரும்பாலான மருத்துவமனைகள் மற்றும் இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் அன்பர்கள் காய்ச்சலினால் கடுமையாக அவதிப்பட்டு வருகின்றார்கள். ஆகவே அவர்களும் இந்த காய்ச்சலில் இருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக இந்த திருப்பதிகத்தை ஓதி பயன்பெறலாம். காய்ச்சல் மட்டுமல்ல, யாரேனும் தீவினையை நம்மீது செய்வினை என்பதையெல்லாம் செய்கிறார்கள் என்று ஒரு நம்பிக்கையிலே இருக்கக்கூடியவர்கள், அந்த செய்வினை நம்பிக்கை உடையவர்கள் இந்த பதிகத்தை நாள்தோறும் ஓதினால் அவர்கள் அந்த மனநிலையிலிருந்து நீக்கம் பெறுவார்கள் என்பதும் இப்பதிகத்தினுடைய சிறப்பு. இந்த பதிகத்திலே பெருமான் திருஞான சம்பந்த பிள்ளையார் பெருமானுடைய திருநீலகண்டத்தை சிறப்பித்து பாடி அருளியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இறைவனுடைய பெரும் கருணை இந்த திருநீலகண்டம் என்பது. ஆலகால விஷத்தை எடுத்து அனைவரும் அஞ்சி நடுங்கி அருகிலே செல்ல முடியாத நிலையிலே இருந்தபோது ஆலால சுந்தரரை அனுப்பி அதை ஒரு நாவற்கனி அளவிலே திரட்டி கொண்டு வந்து அதை விழுங்கி தன்னுடைய கண்டத்திலே நிறுத்திய பெருமான். அதனால் திருநீலகண்டம் என்ற பெயர்.
சிவபெருமானுக்கு உரியதாக மணிகண்டன் முதலான திருப்பெயர்களையெல்லாம் அவருக்கு கொண்டு வந்து சேர்த்தது இந்நிகழ்வு. அப்படிப்பட்ட திருநீலகண்டம் அகில உலகத்தையும் காப்பதற்காக அந்த நஞ்சை எடுத்து உண்ட நீலகண்டத்தை சிறப்பித்து, அதை போலவே இந்த நோயாகிய நஞ்சு, கிருமியாகிய நஞ்சு அடியார்களிடத்திலே இருந்து நீங்கிச் செல்ல வேண்டும் என்று சிவபெருமானிடத்திலே விண்ணப்பித்த அந்த திருப்பதிகம் திருநீலகண்டப் பதிகம். அதிலே ஒவ்வொரு பாடலிலும் வினை தீண்டப்பெறாதிருக்க வேண்டும், அதற்கு திருநீலகண்டமே நம்மை காப்பாக இருந்து காக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பாடலினுடைய ஈற்றடியிலும் எடுத்து இயம்புகின்றார் திருஞான சம்பந்தப் பெருமான். செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம், தீவினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம், சிலைத்தமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம், திண்ணிய தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம், செற்றமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம், சிறப்பிலி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம், திருவிழி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம், சீற்றமதாம் வினை தீண்டப்பெறா திருநீலகண்டம், தீக்குழி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம் என்று அந்த பாடலினுடைய ஈற்றடியிலே நமக்கு இந்த தீண்டப்பெறாத நம்முடைய வினை தீண்டப்பெறாது இருப்பதற்குரிய காப்பாக விளங்குவது திருநீலகண்டம் என்று சொல்லி இறுதியிலே நிறைவு பாடலிலே திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே என்று வானோ உலகத்தை சொர்க்கலோகத்திற்கு நம்மை அழைத்துச் செல்லக்கூடியது இந்த திருப்பதிகம் என்பதையும் நமக்கு இங்கே திருஞான சம்பந்த பிள்ளையார் எடுத்து இயம்பியிருக்கின்றார். அடியார்களுக்குரிய அந்த காய்ச்சல் நோயை நீக்கி அருளிய திருப்பதிகம். நாமும் நமக்கு காய்ச்சல் வராமல் இருக்கவும், நம்மை சார்ந்தோர்கள் அனைவரும் நலமோடு இருக்கவும், காய்ச்சல் வராமல் இருக்கவும் இந்த திருப்பதிகத்தை ஓதி பயன்பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.